ஏன்னா அந்த மாலையை பார்த்துட்டு நான் வண்டி நிறுத்திட்டேன். மேலேருந்து 50 ரூபா நோட்டு, அதுக்கு கீழே 100 ரூபா, அது கீழே 20. எல்லாமே காசு தான். யாரோ ஆர்டர் கேட்டுருக்காங்க. ஓகே, இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. டீ தர பாய் சொல்றேன். நான் ரெண்டு கையில டீ எடுத்து வந்தா பாயா? ஏய், இதோ வரேன், இதோ வரேன், இதோ வரேன். குக்கு.
Hello, hi friends. Hi சொல்லணா.
ஹாய் சொல்லு. இங்க பார்த்து சொல்லு, இங்க பார்த்து சொல்லு.
எல்லாரும்
ஹாய்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நாங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆட்டோ.
ஆட்டோ.
அப்புறம் வந்து புதுசா யாருன்னா பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் வந்து முழுக்க முழுக்க ஃபுல்லா பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
எனக்கு உன்ன அடிக்கணும் போல இருக்குது.
நைனா, எனக்கும் இவ்வளோ அடிக்கணும் போல இருக்குது நைனா.
எனக்கு உன்ன
எனக்கு இவ்வளோ அடிக்கணும் போல இருக்குது.
நானா அடிக்கிறாங்க பாரு நானா.
எனக்கு இவ்வளோ அடிக்கணும் போல இருக்குது.
எனக்கு நான் பாரு, நான் அடிக்கிறேன்.
எனக்கு
நான் பெத்த தாய் எனக்கு அடிக்கிறேன்.
நானா பெத்த தாய், பெத்த அப்பன் அடிக்கிறான்.
இது என்னத்தையும் வாயில போட்டுன்னு கஷ்ணிக்குது.
என்னது இது?
பொட்டு.
பொட்டு. லலிதா, எங்க லலிதா?
வெளியே போறோம் பா, அதான் சொல்லியாச்சே.
வெளியே போறேங்க. வெளியே அரக்கோணம் போறோம். அரக்கோணம் போயிட்டு சும்மா அப்படியே
சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
அரக்கோணம் சுத்தி பார்த்துட்டு வரலான்னு போறோம். எங்கெங்க போறோம்னு மறக்காம பாருங்க. உங்களுக்கு அந்த ஸ்பேஸ்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு? சரி, போலாமா?
போலாம்.
போலாம் வா.
பொட்டா பாரு, நான் எத்தனை எடுத்து வச்சிருக்காங்க.
ஏங்க, ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, இது சொல்றதுக்கு மறந்துட்டேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீவாணிக்கு ரெட்டை ஜடை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு.
உருட்ட ஜட கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னாலே நான் வரேன் குத்தம்மா, உன் காதோர லோலாக்கு முத்தம்மா.
அது அது சேதாரம் பண்ணுதடி குத்தம்மா.
என் தங்க பொண்ணு.
திட்டுறாடா, திட்டுறாடா.
ஏய், திட்டுறா, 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 திட்டுறா.
கோவம் வந்துச்சு.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ரெட்டை ஜடை எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
ஐயோ, அங்க பாரு, அங்க பாரு.
வாவ். நானா இப்படி இப்படி நாட்டு, இந்த இப்படி இப்படி நாட்டு, இப்படி இப்படி நாட்டு.
இப்படி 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 பண்ணு.
அவ பண்ணுன்னா தான் பண்ண மாட்டா.
ஆமா, எல்லாம் அவ்வளோ ஸ்நாக்ஸ் எல்லாம் போற டைம்ல காலி ஆயிடும். பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாமே.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முந்தா நேத்து வேற ஒரு கடையில வந்து சட்னி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், சூப்பரா இருந்தது. இன்னைக்கு போய் அங்க சட்னி எப்படி இருக்குன்னு பாக்கணும்ல.
அப்ப வீடியோல சொன்னது பத்தியாமா? வீடியோல சொன்னது யாருன்னா நம்ப மாட்டீங்கல்ல?
நீங்களே தெரிஞ்சுங்க.
நீங்களே பாருங்க.
இன்னைக்கு வீடியோ எடுப்பேன் நானு.
ஏய், அம்மா, இருங்க. என்னது?
பீட்சா வாங்க போறாங்களாம், பீட்சா.
பீஸா வாங்க போறேன். பீஸா வாங்க
பீஸாலே ஏக்குறாப்பா.
பீஸா, ஆஹா, பீஸா சாப்பிடுறவங்க கூட அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் கூட அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்.
அப்புறம் எங்களுடைய நாலு பேர் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு பாருங்க, ட்ரெஸ் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா பாருங்க, சூப்பரா இருக்கா? நாங்க எப்படி அழகா இருக்கோம்.
சாரி நல்லா இருக்கா?
அப்படியே ஏந்து
என் சாரி நல்லா இருக்கா பாரு.
டே லலிதா சாரியும் பாருங்க.
என்னோட சாரியும் எப்படி இருக்கும்? சுத்தி சுத்தி வந்தீங்க, சுத்தி சுத்தி.
காசு காமிச்சுக்கிறா.
அது பீஸா வாங்குறதுக்கு காசு எடுத்து வச்சுக்கிறா.
பீட்சா அப்ப நான் போறப்ப வாங்கிடலாம் பீட்சா. ஓகே.
ஐயோ இல்லையா, இப்பெல்லாம் வேணாம்.
சரி, கிளம்பலாமா?
கிளம்பலாமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நாங்க வெளியே போறோம். அங்க யார் யார் எங்களை பாக்குறீங்கன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. ஓகே, போலாம் வாங்க.
வா, என்ன?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கடைக்கு வந்த அரக்கோணத்துக்கு வர வழியில பாத்தீங்கன்னா இங்க எதிர்க்க மாலை கடை இருந்துச்சு. டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த மாலையை பார்த்துட்டு நான் வண்டி நிறுத்திட்டேன். மேல இருந்து 50 ரூபாய் நோட்டு, அதுக்கு கீழே 100 ரூபாய், அது கீழே 20 ரூபாய். இது எந்த கடை? உங்க கடை பேர் என்னப்பா? சேகர் கடையா? அந்த கடை பேரு சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராம்ல தான் நிறைய பார்த்துருக்கேன். ஸ்ரீவன் எவ்வளவு ஜாலியா இருக்கிற பாருங்க, அங்க பாருங்க. வேணுமா அண்ணனா? வேணுமா? நல்லா இருக்கா? தொடக்கூடாது, தொடக்கூடாது. நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கா?
ஸ்ரீவாணி காட்டுமா?
ஆமாம்மா, உண்மையாலுமே காசு தான்மா.
ஏய், கையோட
கை வைக்கக்கூடாது. உண்மையாலுமே காசு தான். யாரோ ஆர்டர் கேட்டுருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு மாலை வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து நம்மளும் ரெடி பண்ணுவோம். யாருக்குன்னு பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணுவோம், சொல்றேன்.
விஜய்க்கா?
எங்க அண்ணனுக்கு, விஜய்க்கு. இந்தாங்க. Thanks. பாய் சொல்றேன் நான். ரெண்டு கையில டீ எடுத்து வந்தா பாயா? இந்தாம்மா.
ஏய் லடி லடி லடி.
ஐயோ,
என்னாச்சு என்னாச்சு?
ஓகே ஓகே
ஓகேவா?
சாப்பிடு நைனா.
அத்திக்கு ஒரு முட்டை கொடு. இங்க பாரு, லட்டு அத்திக்கு முட்டை கொடு.
உங்களுதேவா டீ கடை அது?
கடை எங்க வாடகை.
வண்டி போறது எல்லாமே.
எல்லாமே அவங்க தான். பாய் பாய். அப்பப்ப கேட்டு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல, ஹாஸ்பிட்டல் பக்கத்துல. அங்க ஆள் வெயிட் பண்றாங்க.
இந்தா உனக்கு காசு.
ஆ
சூடா இருக்கு. சரி, கீழே உட்காரு, அப்பா தள்ள போற.
நல்லா இருக்குங்க பஜ்ஜி நல்லா இருக்கு.
ஆனா அது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, நேத்ரா ஹாஸ்பிட்டல் பக்கத்துல.
அரக்கோணத்துல நேத்ரா ஹாஸ்பிட்டல் பக்கத்துல.
என்னப்பா ஒரு பஜ்ஜா? ஆஹா மோ, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆடாதீங்க. அவங்க சீன்லாம் போடுறாங்க நம்மளுக்கு.
உண்மையிலே கார சட்னி சூப்பரா இருக்கு.
நைனா.
ஐயோ, என்ன சிரிப்பு தெரியலையே. ஸ்ரீவாணி கத்தவே மாட்டா, கம்முன்னு இருப்பா. ஸ்பீடா சுத்து, ஸ்பீடா சுத்து. வாங்க வாங்க, காசு குடுத்து தக்கி வரணும். காசு கொடுங்க, காசு கொடுங்க சுத்துறதுக்கு.
கொஞ்ச நேரம் இறங்கின உடனே நிக்கணும் கேராகும்.
எங்க வேற கையை கொடுத்தா காசை குடுறா. உக்கால ஓய், காசை குடுறா.
அதான் காசு. அது கூட இதே சைஸ்.
ஆமா,
இது ரெண்டும் நல்லா இருக்கு. ரெண்டும் ரெண்டு சைஸுக்கு.
ம்.
ஒன்று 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 இதெல்லாம் ஜீரோ.
அதுக்கு பக்கத்தில் இருக்குது பாருமா, மெரூனு.
ஐயோ அக்கா ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி காட்டுறாங்க. ஸ்ரீவாணி அதெல்லாம் கரெக்டாக இருப்பா. ஐயோ அவ ட்ரெஸ்ஸு போட்டுக்கிற கலர் ட்ரெஸ்லேயே எடுத்துட்டோம். யாருக்கு நானா?
அண்ணா
அவங்க எதுவும் காட்டு வரா பாரு. யாருக்கு நல்லா இல்லையா? ஆஹா, வச்சு பார்த்துட்டா, மேலே வச்சு பார்த்துட்டு நல்லா இல்லையா வந்துட்டா. வேற என்ன கலர் நானா? இது பாரு, இது பாரு, இந்த இது பாரு. இல்லையா? இது கூட நல்லா இல்லையாங்க. என்ன கலர் நானா? இந்த கலரா நல்லா இல்லையா? அந்த கலர் என்ன கலர் தான் வேணும்? இந்த கலர் வேணுமா? கலரே அவளுக்கு நல்லாவே இல்லையா, கலரே பிடிக்கலையா?
நல்லா இல்லையா?
நான் பாக்குறேன். வேற என்ன கலர் நானா? எந்த கலருமே நல்லா இல்லையா? சரி அந்த சைடு போய் பார்க்கலாமா? வா, அங்க போய் பார்க்கலாம், வா போ. இதோ இருக்கு பாரு, இங்கே பாரு, இதுல பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. என்ன நானா?
அந்த சைஸ்ல இந்த கலர்.
ஸ்ரீவாணிமா இது நல்லா இருக்குமா அண்ணாக்கு?
போ, அண்ணனுக்கு எத்துன்னு வை, அண்ணனுக்கு எத்துன்னு வை.
வச்சு காட்டு, இந்த அண்ணாக்கு வச்சு காட்டு.
ஏய், இங்க வாடா நைனா.
கூப்பிடு நீ அண்ணா
வச்சு காட்டுறாங்கப்பா. நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கா? அத்தை உங்க வீடியோ ரொம்ப பாக்குறாங்க, ஒரு ஹாய் சொல்றாங்க.
நல்லா இருக்கீங்களா?
இங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண, அங்க சப்ஸ்கிரைப்,
வாங்க, கண்டிப்பா பண்றேன்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. ஸ்ரீவாணிக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க, அத்தையை சொல்ல சொல்லுங்க அப்படியே. ஓகே பண்றேன். எல்லாம் பச்சையாவே போட்டு வச்சுக்கிறீங்க நீங்க.
நீங்களும் அதே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால.
கிரீன் கடை, கிரீன் கடை, உனக்கு கலர் வேணும்னு சொல்லி எடுத்து தரேன்.
ஃபீலிங் கேப் அந்த மாதிரி இருக்கா? இங்க பாரு, இங்க பாரு, அங்கிள் கடையில மாமா கொடி விக்கிறாங்க பாரு. மாமாக்கு எப்படி பர்த்டே சொன்ன இந்த கொடி போட்டுக்கின்னு? இந்த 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 இங்க பாரு, அம்மா போடுறேன் பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நீயும் போட்டுக்க, இந்தா வா. சும்மா போட்டுக்க வா, சும்மா போட்டுன்னு காட்டு வா. அப்பதான் உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பேன். சீக்கிரம் வா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் நான் வந்து இங்க பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம அண்ணன் கொடியா இருக்குங்க. இங்க பாருங்க, அப்படியே இந்த கொடியை போட்டோன்னே எப்படி சொல்றது, ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த டவுனை மேல போட்டோன்னே உச்ச என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு ஹாப்பினஸா இருக்கு அந்த மாதிரி. இந்தாவா போட்டுக்கோ. அந்த மாதிரி எனக்கு இந்த கொடியை போட்டோன்னே, இருமா இருமா இருமா, அவளை எடுக்காதீங்க, அவளை எடுக்காதீங்க, அவளை எடுக்க. அந்த மாதிரி எனக்கு எங்க அண்ணன் கட்சி கொடியை போட்டோன்னே முறை எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா? தலைவன் கொடி பறக்குது. உள்ள மாமா உள்ள ஆட்டோல உட்காந்துன்னு இருக்காரு. ஸ்ரீவாணி பாப்பா வந்து அவ ட்ரெஸ் எடுத்துக்கினா, நான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இது ஒண்டி இருந்தா போதும். இந்த போட்டுக்க, அப்புறம் போட்டுக்கணும். அப்புறம் அண்ணன் இந்த நீ போட்டுக்க.
இரு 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 தாரேன், இரு இரு தாரேன், இரு இரு தாரேன், இரு. இந்தா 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 வா. ஏய், அது மேல உட்காராத, நசுங்கிடும் நசுங்கிடும் அது மேல. இந்தா இந்தா போட்டுக்கோ. ஆ போட்டுக்கோ. ஆ மாமா டவுல் சொல்லு. இந்த டவுலை மேல போட்டோன்னே உச்ச என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு ஹாப்பினஸா இருக்கு. முறை எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா? தலைவன் கோட்டிக்கு பறக்குது. உள்ள மாமா உள்ள ஆட்டோல உட்காந்துன்னு இருக்காரு. ஸ்ரீவாணி பாப்பா வந்து அவ ட்ரெஸ் எடுத்துக்கினா. நான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இது ஒண்டி இருந்தா போதும்.
போடுறா செல்லம் எனக்காக.
டான்ஸ் ஆடு சாருக்கு. அச்சு வச்ச பாட்டுக்காரு நல்லா நல்லா ஆடு. அச்சு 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 சாருக்கு டான்ஸ் ஆடி காமிச்சிருக்கா. ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்த இடத்துல சாருக்கு டான்ஸ் ஆடி காமிச்சிருக்காங்க. வர்றப்ப அழுதுனே இருந்தா சாரை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சு. உடம்பு சரியில்லையா? என்னமாச்சு கண்ணில்? என்னாச்சு காட்டு, சார் கிட்ட காட்டு, என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஒரே அமங்கலம் சார் நைட்ல.
ஆ.
டாக்டர் உடம்பு சரியில்லை ஊசி போடுங்க, டாக்டர் உடம்பு சரியில்லை ஊசி போடுங்க. ஓகேவா? சரி போயிடலாமா? சரி ஓகே சார், மருந்து எழுதி கொடுத்துட்டாங்க, கிளம்பலாமா? சரி சார்
எங்க அங்கேருந்து ஆட்டோலயே வந்துட்டீங்களா?
ஆ ஆமாம்,
சரி சரி சரி. எங்க நிற்கிறாப்ல?
வெளியே வெளியே நின்றுட்டு இருக்காங்க சார்.
வெளியே தான் சார்.
அது ஆட்டோ இன்னும் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் அங்கே எதிர்க்க ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்குங்க சார், அதுக்கிட்ட
காணுமே. ஓ! ஆமாம் ஆமாம். அங்கே நிற்கிறாங்களா? சரி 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 சரி.
சரிங்க சார்.
ஹெல்த்தெல்லாம் நல்லா இருக்கா அவருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ பரவாயில்ல சார். ஆனால் எதுக்குனாலும் ஒரு வாட்டி எடுத்துன்னு போய் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ எங்கே சார் பார்க்கலாம்?
இல்லை, இவர் தானே பார்த்தீங்க, நம்ம செல்வராஜ் டாக்டரு.
அந்த பைல்ஸு அந்த மாதிரி இருந்துச்சு இல்லை சார், அது பரவாயில்ல சார்.
ஆமாம், அங்கே தான்.
ஓகே, எதுவும் இல்லை சார்.
இப்போ பிளட்டெல்லாம் ஒன்றும் வரதில்லைல்ல?
Thanks.
பரவாயில்ல, நல்ல வேலை.
எல்லாம் உங்களோட இதுதான் சார். நீங்கள் காட்டுனதுனால இருந்து போய் பார்த்தோம்.
இல்லை, அது சில டைமில் பிரச்சனை திரும்பி திரும்பி வரும். பரவாயில்ல, இப்போ நல்லாயிடுச்சு. உட்காந்துட்டே இருக்கிறதுனால அதனால பிரச்சனை.
ஓ அதனால
ஓடி ஆடி விளையாடுறவனா போகிறவங்க வரவங்கன்னா ஒன்றும் பண்ணாது. முக்கியமாக இந்த நான்வெஜ் எல்லாம் கொஞ்சம் குறைக்கணும் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பாக சார். இல்லை சாப்பிடாதுதான் சார் இருக்காரு. வாரத்தில் ஒரு 2 நாள் விரதம் இருக்கிற மாதிரி நேற்று
நீங்கள் செய்யாமல் இருக்க முடியாது.
வீடியோ கோசரம்
அதான் அதான்.
சரிங்க சார், ரொம்ப thanks.
சரி, ஓகே, வாங்க.
வரேன் சார். ஒன்றும் இல்லை நானா, வெயிட் நானா. டான்ஸ் ஆடி காமிச்சிட்டு வந்தேன் அவ்வளோ நேரம் தான். என்ன நானா? என்னது நானா?
மீனாவா? மீனாவா?
கிட்ட கை வை நானா, கிட்ட கை வை, கிட்ட கை வை.
மீனா வா வா. மீனா வா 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 வா. பேர் என்ன? மீனா.
நானா இங்க பாரு, இங்க பாரு. புச்சின்னு போயிடலாமா? புச்சின்னு போயிடலாமா? ஐயோ ஹாயா, கண்ணுக்கு மருந்து வாங்கியிருக்காங்களாம். வாங்க போலாம். ஏய், இதோ வரா, இதோ வரா. ஓகே, சூப்பரா இருக்கா? ஓகே, இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே பாய். சூப்பரா இருக்குன்னா ஒரு லைக் போட்டுருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா இட்டு பர்ச்சேஸ் பண்ண போனோம். அங்க போன இடம் பார்த்தீங்கன்னா, சுத்தீரி ஒரே பொம்மைங்க தாங்க. அந்த டாக்டர் இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, காய் கட் பண்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு கேட்டிருந்தா. அப்புறம் பாப்பாக்கு ட்ரெஸ்ஸும் எடுத்தோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வரப்ப நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பார்த்தாங்க. அவங்க கிட்ட அப்படியே ஸ்ரீவாணி பாப்பா வாயாடிட்டு பேசிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. நீங்க எங்க தான் இருக்கீங்க? நீங்க எங்கேயோ சென்னையில இருந்தீங்க. அப்புறம் கீழ இறங்கி வந்தா இன்னொரு சப்ஸ்கிரைபர். அந்த குழந்தை கியூட்டா இருக்காங்கன்னு கிள்ளி முத்தம் குடுத்தேன். அவங்க பார்த்துட்டு, "அக்கா நாங்க உங்க சப்ஸ்கிரைபர்க்கா" அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் அந்த பிரதர் அந்த சிஸ்டர்கிட்ட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வந்துட்டே இருக்கும்போது இப்பதாங்க ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு வரப்போகுது பாருங்க. அப்படியே வெயிட் பண்ணி பாருங்க. வேற அந்த 2 குழந்தைங்களும் வாங்கி கொஞ்சியாச்சு. கொஞ்சிட்டு வந்து ஸ்ரீவாணி வந்து அதுக்குள்ள அவங்க ஆயாண்ட போயிட்டா. ஆயாண்ட போயிட்டு ஒரே பயந்துக்குன்னு ஒரே அழும். பாருங்க எதுக்கு வந்து அவ பயப்படுறான்னு பாருங்க. அங்க ஆடிட்டு இருக்க அந்த பொம்மைய பார்த்து தாங்க பயப்படுறா. எங்களுக்கு அத பார்த்த உடனே எங்களுக்கும் ஆடணும் போல ரொம்ப ஆசையா இருந்தது. ஆயிரம் தான் வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, மாமியார், மருமக வீட்டுக்குள்ள இருந்தாலும் வெளிய வந்து காட்டிக்க மாட்டோம் அவ்வளவா. எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சு கிஃப்ட் எல்லாம் குடுத்தாங்க. அங்கேயும் ஒரு சப்ஸ்கிரைபர் பேசிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஆடணும் போல தோணுது. கால் ஆடுது. அம்மாவும் நானும் போய் ஒரு பட்டைய கெளப்புனோம் பாருங்க. அப்ப கூட ஸ்ரீவாணி அழுதுட்டே இருந்தா. எங்ககிட்டயே வந்துட்டு இருக்கு அந்த பொம்மை. அப்புறம் அவளும் அழுதுட்டு இருந்தா. கிட்ட கிட்ட எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டிங்ல அழுதா. அப்புறம் பயப்படல. அம்மா இறங்கிட்டாங்கங்க. அங்க பாருங்க புடிச்சு இழுத்து விட்டோனே அவங்க இறங்கிட்டாங்க. ஆடிட்டாங்க, ஆடிட்டாங்க. ஆரம்பம் ஆயிடுச்சுடோய். மாமியாரும் மருமகளும் இப்ப டான்ஸ் ஆட போறோம். அதே இந்த வீடியோ புடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. எங்களுக்கு ஹாப்பியா இருந்தது. அந்த பொம்மை கூட வந்து டான்ஸ் ஆடுனது. அது மட்டும் இல்ல, அங்க பார்த்தீங்கன்னா, சுத்தீரி நம்ம சப்ஸ்கிரைபருங்க எல்லாம் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க.
வீடியோ எடுத்தது இல்லாம நான் அங்கிருந்தே கத்தின்னு இருக்கேன், ஏன்டி டான்ஸ் ஆடுற என்ன திடீர்னு? இல்லப்பா சூப்பரா இருந்தது டான்ஸ் ஆடுறது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தான். ஆனா அந்த மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவரா போயிருந்தது லலிதா.
அப்புறம் முடிஞ்சிச்சு அவ்ளோதான் டான்ஸ். ஆமாப்பா, ஆமாப்பா.
ஹாஃப் அன் முடியல இவளா அந்த பாப்பா கூட்டின்னு வர்றா ஒரே மட்டும் வாடி, இதுக்கப்புறம் அங்கெல்லாம் ஆட முடியாதுன்ட்டு.
ஃபுல்லா டான்ஸ்.
பின்ன எல்லாருமே வீடியோ எடுத்துட்டு இருந்தா. இங்க பாருங்க, சுத்தி வீடியோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா யாருன்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்.